குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வருஷவத்பஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ரெண்டு வருஷமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாஸ்வாமிகள் நடத்திட்டு வர, இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர அற்புதங்களை நான் கேட்டது படித்ததை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி பல வருஷம் முன்னால் நம்ம வாளாடி பக்கத்தில் இருக்கிற ஆங்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்தது, திருச்சி மாவட்டத்தில் இருக்குது ஆங்கரை. அந்த கிராமத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வைத்தான் பார்க்க போகிறோம். ஆங்கரை இன்னைக்கு கூட பார்த்தோம்னா பிராமணா அதிகமாக குடியிருக்கிற ஒரு ஊர் அது. வாளாடி, கீழே வாளாடி, மேலே வாளாடி, ஆங்கரை, இதெல்லாம் பிராமணா நிறையா இருப்பான். அந்த காலத்தில் பல வருஷம் முன்னால் நான் சொல்கிற போது சாத்தூர் சுப்பிரமணியன் சொல்லி ஒரு மிகப்பெரிய சங்கீத வித்வான், மிகப்பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் அந்த காலத்தில். அதுக்கு நான் சொல்லணுங்கிறதே கிடையாது. அவாத்துல எல்லாருமே பெரியவா பக்தர், அதீத பக்தர். சின்னஞ்சிறுசுகள்லேருந்து பெரியவா வரைக்கும் நம்ம பெரியவாருடைய பெயரை உச்சரிக்காத நேரமே கிடையாது. பெரியவா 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 பெரிய பெரியவாருடைய நாமஸ்மரணையாகவே இருக்கக்கூடியவா அந்த குடும்பம். அதுலேயும் இந்த சாத்தூர் சுப்பிரமணியனோட அம்மா இருக்காள் ஒன்று. அம்மா வந்து இவ எல்லாத்தையும் காட்டி இன்னும் நூறு மடங்கு அதிகமான பிரதே பெரியவருடைய பக்தி. இந்த மாமிக்கு ஒரு ஆசை, கோடி ராம ஜாம அதாவது நம்ம கோடி ராம நாம பஜனம் ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதற்கான சங்கல்பத்தை எடுத்துட்டு ஆரம்பிச்சுட்டார். கோடி ராமநாம ஜபம் ஆரம்பிச்சாச்சா. வாரத்தில் டெய்லி வந்து போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் வரா, நாமநாமத்தை படிக்கிறா, சந்தோஷமா இருக்கா. நைவேத்தியம் பண்ணி பிரசாதம்லாம் கொடுத்து காலைல டெய்லி காலைல ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு பாராயணம் ஆரம்பிச்சு நான் பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் நடக்கிறது, ரெண்டரை மூணு மணி நேரம் டெய்லி.
அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த மாமியிலேருந்து ஒரு அஞ்சாறு ஆந்தள்ளி இன்னொரு மாமி இருக்கா, ராமலட்சுமின்னு பேர் அந்த மாமி பேர். அந்த மாமியும் டெய்லி இந்த ஜபத்துக்கு வர வழக்கம் உண்டு. அந்த மாமியும் டெய்லி வருவா, ஜபம் பண்ணுவா. அந்யோன்யமாக ரெண்டு பேரும் பேசிப்பா, ஒரே தெரு அப்படிங்கிறதுனால. இந்த ராமநாம ஜபம் போடின்னு இருக்க சமயத்தில் ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுது, கூட்டம் அவ்வளோவா வரது கிடையாது. இப்போ திடீர்னு இந்த ராமலட்சுமி மாமி ஒரு நாள் ஜபத்துக்கு வந்த அந்த மாமி அழ ஆரம்பிச்சிட்டா தேம்பி தேம்பி. சாத்தூர் சுப்பிரமணியன் அம்மாவுக்கு தெரியல ஏன் இந்த மாமி அழறா அப்படின்னு பயமாயிடுது. கேட்குறா, ஏன் மாமி அழற, லட்சுமி மாமி ஏன் அழற, நீங்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிற. நான் எப்படி சொல்கிறது மாமி, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையே மாமின்னு திருப்பி அழறாலே தவிர என்ன நடந்தது அப்படிங்கிறதுல ராமலட்சுமி அம்மான்னு சொல்ல முடியல. ஒரு பத்து இருபது நிமிஷம் கழித்து ஆசுவாசப்படுத்திட்டு மெல்ல தானே சொல்ல ஆரம்பிக்கிறார் ராமலட்சுமி மாமி. அதாவது மாமி உங்களுக்கு தெரியாது கிடையாது, இப்போ தான் இது முடிஞ்சுது, கொலு முடிஞ்சுது, ஒரு வாரம் தான் ஆறுது, நல்லபடியாக கொலு போச்சு, நீங்கள்லாம் ஆற்றுக்கு வந்துட்டு போன ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு, உங்கள் ஆற்றுக்கு நான் வந்திருக்கேன் கொலும்போது. குழுப்பெட்டியில் எல்லா பொருளையும் எடுத்து சுற்றி அடுத்த வருஷம் கொலு வைக்கணும் முடியாது, அதனால் பத்திரமா பாதுகாப்பு பண்ணி கொலுப்பொட்டியை பரனில் ஏற்றுறோம். அப்படி இருக்க இருக்கும் இருக்கச்ச ஒரே ஒரு பொம்மை மட்டும் ரொம்ப அழுக்காக இருந்தது மாமி, அதனால் அந்த பொம்மையை வந்து வெளியிலேயே வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வந்து அதை அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு திருப்பி புதுசு பண்ணி உள்ளே வைக்கணும், அப்படின்னா இதை உள்ளே வச்சுட்டோம் அடுத்த வருஷம் கைவரா திருப்பி அதே அழுக்கு பொம்மை தான் நம்ம வைக்க வேண்டியிருக்கும் மாமி. அதனால் அந்த பொம்மையை பரண்டில் வைக்காமல் கொலுப்பொட்டியில் எங்கள் ஆற்றுல அந்த அலமாரியிலேயே வச்சுட்டேன், சாமி அலமாரியிலே வச்சுருக்கேன் மாமி. சரி, என்ன பொம்மை அந்த மாதிரி வச்சுருக்க நீங்கள், அதுக்கு அந்த பொம்மைக்கும் நீ அழுறதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறா மாமி, சாத்தூர் பொண்ணு அம்மா. ராமலட்சுமி மாமி, இல்லை மாமி, அந்த பொம்மை வந்து நம்மளுடைய மகாபெரிவானுடைய திருவுருவ பொம்மை மாமி, அதை தான் வச்சுருக்கேன், அழுக்கா ரொம்ப அழுக்காப்படுது, அதனால தான் வச்சுருக்கேன், சரி பண்ணிவிட்டு திருப்பி உள்ளே வைக்கணும். சரி, அதுக்கேண்டி நீ அசட்டுத்தனமாக அழுதுன்னு இருக்க அப்படிங்கிற மாமி. யார்? சாத்தூர் சுப்பிரமணியம். இல்லை மாமி, கடந்த நாலஞ்சு நாளாக பார்த்தேன்னா ஒரு குரல் எனக்கு காதில் ஒழிச்சுட்டே இருக்கு, என்ன சாத்தூராத்தில் கொண்டு போய் விட்டுடு, சாத்தூராத்தில் கொண்டு போய் விட்டுடுன்னு கேட்டுட்டே இருக்கு. நான் பார்க்குறச்சு எங்காத்து மாமா வெளியில் புரோகிதம் வெளியில் போயிடுறார், பிள்ளையாண்டான் பாடசாலைக்கு போயிடுறான், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நானும் என் பிள்ளையாண்டான் மாமா மூணு பேர் தான். ஆனால் என்னோட யார் பேசுகிறானே தெரியல, ஆனால் குரல் வந்த திக்க பார்த்தா நம்ம பெரியவா பொம்மை மட்டும்தான் தெரியறது, வேறு எதுவுமே தெரியலை அப்படின்னு.
இதுக்கேண்டி நீ பைத்தியக்காரத்தனம் ஆடுற? சாட்சாத் இந்த பெரியவா தாண்டி உன்கிட்ட பேசியிருக்கா, லட்சுமி மாமி உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்த மகா பெரியவா தான், வேற ஒன்றும் கிடையாது. உனக்கு இதை கூட இன்னும் நம்பிக்கை இல்லையா? பெரியவா வந்து ஆத்மார்த்தமாக எல்லா இடத்துலையும் வியாபிக்க வியாபிச்சிருக்கக்கூடியவர் அந்த பெரியவா தான் உன்கிட்ட பேசியிருக்கா, நீ ஏன் கவலைப்படுற? அவருக்கு என்னமோ கோடி ராமநாம ஜபம் கேட்கணும்னு ஆசையாக இருக்கும் போல இருக்கு, அதனால சாத்தூராத்தில் கொண்டு விட்டு சாத்தூராட்டில் கொண்டு விட்டுன்னு கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற. ராமலட்சுமி மாமிக்கு என்ன பதில் சொல்றது இதுக்கு அப்படின்னே தெரியல. தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் பார்த்தேன்னா அந்த குரல் அதிகமாக ஒலிக்க ஆரம்பிச்சுது. தினந்தோறும் ஒன்று ரெண்டு முறை ஒலிச்சுட்டு இருந்த அந்த குரலானது நாள்தோறும் இந்த ராமலட்சுமி மாமியோட காதில் ஒலிக்க ஆரம்பிச்சிருது. என்ன சாத்தூராத்தில் கொண்டு போய் விட்டுரு, சாத்தூராத்தில் கொண்டு விட்டு, சாத்தூராத்தில் கொண்டு விட்டு. ஒரு நாள் மாமி சாத்தூர் சுப்பிரமணியம் மாமிட்டே கேட்டுட்டா, மாமி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, புது பொம்மை கொடுத்தாலும் எல்லா ராத்திரியும் வாங்கி வச்சுப்பா, இந்த மாதிரி பழைய பொம்மையே கொடுக்கலாமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கள், பழைய பொம்மையே கொடுத்தா நீங்களே வச்சுக்க மாட்டேன் இல்லையா அப்படிங்கிற ராமலட்சுமி மாமி. சாத்தூரார் மாமி சொல்ற, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தாராளமாக கொண்டு வந்து கொடு அப்படிங்கிற. ஒரு நல்ல நாள் பார்த்து பூப்படம் வெத்தலை பாக்கு கூட நம்ம மாப்பிள்ளை வரா மாதிரி ஒரு மினி மாப்பிள்ளை மாதிரி நடத்தி அந்த பெரியவருடைய பொம்மையை கொண்டு வந்து இங்கே நிறுத்துறா. யாராத்துல? நம்ம சாத்தூர் சுப்பிரமணியத்தில் கொண்டு வந்து நிறுத்துறா. கோடி ராமநாம ஜபம் நடக்கிற இடத்துல அதையும் வைக்கிறா. அது வச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராமலட்சுமி மாமியாத்துல அந்த குரல் கேட்கறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ அறவே கேட்கல. சாத்திரத்தில் கொண்டு விடுன்னு முதல்ல குரல் கேட்டுன்றதுன்னு சொன்னா இல்லையா அந்த மாமி, அந்த குரலே இப்போ கேட்கல. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கும் அது இல்லையா? அப்படின்னா சாட்சாத் பெரியவா தான் நம்மள்கிட்ட பேசியிருக்கா. பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அது போதும், அவர் பார்த்து போறாள், அவர் தான் பேசியிருக்காருங்கிறதுல இது ஒரு திண்ணம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா அது வரைக்கும் மிகச் சொற்பமாக வந்துட்டு இருந்த அந்த நபர்கள் கோடி ராம நமத்துக்கு ஜபத்துக்கு பார்த்தோம்னா சார சாரையா நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டான். அந்த மாமி ஒரு மண்டலத்தில் பூர்த்தி பண்ணுறேன் கோடி ராமநாம ஜபம் தான் சங்கல்பம் பண்ணியிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாலேயே ஒரு நாலஞ்சு நாள் முன்னாலேயே முடிஞ்சு கொடுத்து அத்தனை பக்தர்கள் வந்து கோடி ராமநாம ஜபம் பண்ண ஆரம்பிச்சுட்டா ரொம்ப மிகச்சிறப்பாக விமர்சையாக அந்த கோடி ராம ஜாம ஜபமானது சாத்தூர் சுப்பிரமணிய ராத்திர நிறைவேறித்து அப்படிங்கிறது இன்னொரு ஆச்சரியம். அதாவது அது வரைக்கும் மிகச் சொற்பமான பக்தர்களே வந்துட்டு இருந்தவா பெரியவா பொம்மை அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அதிகமாக வர ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கிறது இதுவும் ஒரு பெரியவாளுடைய ஆச்சரியம், பெரியவாளுடைய அற்புதம் தாங்கிறத தவிர வேற என்ன இருக்க முடியும் இல்லையா? அதனால சொல்றேன், பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. அவற்றை நம்ம நம்மளை ஒப்படைச்சு அவர் பார்த்து பாரெல்லாம், இதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமே இருக்கக்கூடாது.
சாத்தூர் சுப்பிரமணியராத்திர மட்டும் கிடையாது, இந்த ராமலட்சுமி மாமியும் சரி ரெண்டு பேருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறவ. ஏன்னா ஒரு ஆத்துல பொம்மை பேசியிருக்கு, இன்னொரு ஆத்துல அந்த பொம்மை வடிவில் இருந்த மகாபெரியவாளே கோடி ராமநாம ஜபத்தை கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கா. என்ன ஒரு ஆச்சரியம் மித்தல இதெல்லாம். எல்லாரும் நினைப்பட்டு இது நடந்திருக்க மாட்டேது, நடந்த உண்மை. சமீபத்தில் ஒரு கட்டுரையில் படித்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணித்து, அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. நவராத்திரி ஓடின்னு இருக்கு, இன்னைக்கு நாலாவது நாள். அந்த தேவியின் அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். காமாட்சியின் அருளும் மகாபெரிவாரோட அருளும் பரிபூர்ணமாக உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிண்டு அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புதமான நிகழ்வை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.